Hi friends, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ December 13, 14, 15 இதுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 13, ஸோ 14, 15 இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குறைவான கரண்ட் அஃபேர்ஸ் தான் இருந்தது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 நாளுக்கும் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா ஒரே வீடியோவாக போடுறேன். ஓகேவா, பார்த்துக்கோங்க. இந்த 3 நாளுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம போகலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேவா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம TNPSC group 2, 2A, 4 VAO, so இந்த 4 எக்ஸாமுக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்டிருக்கிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸு, ஓகேவா. ஸோ டெலகிராமாக இருக்கட்டும், வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக்கில் என்ன ஃபாலோ பண்ணி வர, அதே மாதிரி யூடியூப் சேனல், ஓகேவா. ஸோ இது அஞ்சுலேயும் என்னை ஃபாலோ பண்ணிட்டுக்கிற இந்த ஸ்டூடெண்ட்ஸு, ஓகேவா. ஸோ யார்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10,000 ஸ்டூடெண்ட்ஸு என்னை ஃபாலோ பண்ணிட்டுருக்கிறீங்க. ஸோ இவங்களில் வந்து பார்த்திங்கன்னா யார் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய சேனலில் என்னுடைய டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ 600 ருபீஸ் ஃபீஸ் தான். ஓகேவா. ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதில் உள்ளார வந்து யூஸ்ஃபுல் அடைங்க. ஓகேவா. ஸோ ஒரே டைம் வந்து பார்த்திங்கன்னா 600 ரூபா பண்ணால் போதும். ஸோ ரெண்டு சிலபஸும், ஓகேவா, குரூப் 2, 2A, 4 VAO, so இந்த ரெண்டு சிலபஸுமே என்ன பண்ணி கொடுத்துருவோம், ஃபுல்லாக கவர் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் இருக்க மாதிரியே கூற்று வடிவ question, indirect question, direct question and twisted கொஷின்ஸ்னு 4 வகையாக வந்து பார்த்திங்கன்னா கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிற மாதிரி 4 லெக்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குரூப்பில் இருக்கிறாங்க. ஸோ அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த டெஸ்ட் கொஷின்ஸ்லாம் எடுத்து தர போகிறாங்க. ஸோ இது வந்து வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு தான் இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் எல்லாருமே கண்டிப்பாக இந்த டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணி யூஸ்ஃபுல்லாக அடைங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். ஓகேவா. ஸோ என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வெறும் 600 தான். ஓகேவா, 600 ரூபா தான் ஃபீஸு. ஓகேவா, 600 ரூபா தான் ஃபீஸு. ஸோ எல்லாருமே இதில் ஜாயின் பண்ணுங்கள். ஓகேவா. இதில் ஜாயின் பண்ணணும், என்னுடைய டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணணுன்னா கண்டிப்பாக இந்த கீழே இருக்கிற நம்பர், ஓகேவா, 9750088052 அப்படிங்கிறது அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அல்லது அது வாட்ஸ்அப் நம்பர் தான். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பேரையும் டிஸ்ட்ரிக்கும் அனுப்பிச்சிட்டு என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேவா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இதில் ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவில் முதல் முறையாக தொழில் தொடங்க தேவையான நிலங்களை இணையத்தின் வாயிலாக கண்டறிய ஏற்பாடு செய்துள்ள மாநிலம். ஓகேவா. ஸோ இணையத்தின் மூலமாகவே என்னது தொழில் தொடங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிலத்தை கண்டுபிடிக்கிறது. ஓகேவா. ஸோ அது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் அந்த பிஸ்னஸுக்கு தேவையான லேண்டு, ஓகேவா. ஸோ எங்கே இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த நெட் மூலமாகவே என்ன பண்ணிடலாம், கண்டறியக்கூடிய ஏற்பாடு வந்து பார்த்திங்கன்னா செய்துள்ள மாநிலம் யாருன்னு பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு தான். ஓகேவா. ஸோ நம்ம தமிழ்நாடு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏற்பாடை பண்ணியிருக்குது. ஓகேவா. இது வந்து நம்மளுடைய சிஎம் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் என்ன பண்ணியிருக்கிறாரு, இதை தொடங்கி வச்சிருக்கிறாரு. ஓகேவா? ஸோ இந்த ஏற்பாடு வந்து பார்த்திங்கன்னா செஞ்சது யாருன்னா நம்ம சிப்காட். ஓகேவா? இந்த சிப்காட் அமைப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்தியாவில் முதல் முறையாக தொழில் தொடங்க தேவையான நிலங்களை இணையதளத்தின் வாயிலாக கண்டறியறதுக்கு ஏற்பாடு செஞ்ச அமைப்பு இந்த சிப்காட்டு. அதை தொடங்கினது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு தான். அதை தொடங்கி வச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிஎம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஓகேவா? Next one. Okay, next one பாருங்கள், யுஏ காதர். ஓகேவா? ஸோ யுஏ காதர் எந்த மொழி எழுத்தாளர்? ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருடைய நேமு. ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா மலையாளத்தில் வந்து பார்த்திங்கன்னா மலையாள இலக்கிய எழுத்தாளர் இவர். ஓகேவா? மலையாள இலக்கிய, ஓகேவா? ஸோ லிட்ரேச்சர், ஓகேவா? அதில் மலையாள இலக்கிய எழுத்தாளர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த யுஏ காதர். இவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ டெத் ஆகிட்டார். ஓகேவா? ஸோ அதனால தான் இவரை பற்றி இப்போ பேசுகிற மாதிரி வந்துருச்சு. இவர் வந்து பார்த்திங்கன்னா 100க்கும் மேற்பட்ட நாவல்கள், சிறுகதைகள், பயண கட்டுரைகள், ஸோ இது எல்லாத்தையுமே என்ன பண்ணிருக்கிறாரு இவர் எழுதியிருக்கிறாரு. ஸோ இவருடைய இந்த கவிதைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த புத்தகங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஆங்கிலம், ஓகேவா, ஆங்கிலம் அண்டு ஹிந்தி, கன்னடம், ஓகேவா? ஸோ இந்த 3 மொழியில் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் மொழிபெயர்த்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ இங்கிலீஷு, ஹிந்தி, கன்னடம் ஆகிய 3 மொழிகள் என்ன பண்ணியிருக்கிறாங்க இவருடைய அந்த புத்தகங்கள்லாம் என்ன பண்ணியிருக்கிறாங்க, மொழிபெயர்த்துருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இவர் எழுதுனத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெரி இம்பார்ட்டன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா திருக்கோட்டூர் பெருமா அப்படின்னு ஒரு புக்கு. ஓகேவா? ஸோ திருக்கோட்டூர் பெருமா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இவருடைய ஒரு நாவல். ஓகேவா? ஸோ இந்த நாவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1983ஆம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா கேரளா சாகித்ய அகாடமி என்ன பண்ணிருக்கிறாரு இவர் வாங்கியிருக்கிறாரு. ஓகேவா? ஸோ 1983ஆம் ஆண்டு கேரளா சாகித்ய அகாடமி விருது வந்து பார்த்திங்கன்னா இந்த திருக்கோட்டூர் பெருமா அப்படிங்கிற நாவலுக்காக இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, வாங்கியிருக்கிறாரு. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சமூக தொழில் முனைவோர் விருது 2020 யாருக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அஸ்ரப் பட்டேல். ஓகேவா? ஸோ அஸ்ரப் பட்டேல் அப்படிங்கிறவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சமூக தொழில் முனைவோர் விருது 2020 வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா பிரவா, ஓகேவா? ஸோ பிரவா அண்டு கம்முட்டினி, ஓகேவா? கம்முட்டினி the youth collective, ஓகேவா? The youth collective so அப்படிங்கிறத கம்பெனி. ஸோ இந்த கம்பெனியினுடைய ஓனர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அஸ்ரப் பட்டேல் அவர்கள். ஓகேவா? ஸோ இவருக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சமூக தொழில் முனைவோர் விருது 2020க்கான விருது கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக 11வது விருது இவருக்கு இல்லை, மொத்தத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா 2010 தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த விருது கொடுக்க ஸ்டார்ட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா 2010 தான் ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க. அதன்படி பார்த்தா இன்றைக்கி 2020 வந்து பார்த்திங்கன்னா இது 11வது விருது. ஓகேவா? இந்த 11வது விருது வந்து பார்த்திங்கன்னா இந்த அஸ்ரப் பட்டேலுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா Prava and community the youth collective அப்படிங்கிற கம்பெனியினுடைய ஓனர் இவர். ஓகேவா? ஸோ அவருக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? இந்த சமூக தொழில் முனைவோர் விருது வந்து பார்த்திங்கன்னா முதல்ல எப்போ 2010 தான் கொடுத்தாங்க. ஸோ இது வந்து 11வது விருது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன்.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜெகன்னா ஜீவா கிராந்தி திட்டம். ஸோ ஜெகன்னா இது எந்த மாநிலத்தில் அறிமுகம்? ஸோ ஜெகன்னாவே அப்படின்னாவே தெரிஞ்சு போச்சு, ஜெகன்மோகன் ரெட்டி. ஓகேவா? ஸோ ஆந்திராவினுடைய சிஎம். ஓகேவா? ஜெகன்மோகன் ரெட்டி. ஓகேவா? ஸோ அவர் கொடுத்த திட்டம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜெகன்னா ஜீவா கிராந்தி திட்டம். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவில். ஓகேவா? எந்த மாநிலத்தில்னா ஆந்திராவில். ஏன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவுடைய சிஎம் ஜெகன்மோகன் ரெட்டி ஆந்திராவுடைய சிஎம். ஓகேவா? ஸோ ஒய்எஸ்ஆர் காங்கிரஸினுடைய லீடர் அவர். ஓகே, அவங்க கட்சி ஜெயிச்சிருச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவுடைய சிஎம். ஸோ அவர் போட்ட திட்டம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜெகன்னா ஜீவா கிராந்தி திட்டம். ஓகேவா? ஸோ இந்த திட்டம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சீப். ஓகேவா? ஸோ அப்படின்னா நம்மளுக்கு தெரியும் செம்பரி ஆடு. ஓகேவா? செம்பரி சீப் அண்டு கோட். ஓகேவா? ஸோ இந்த செம்பரியாடு வெள்ளாடு. ஓகேவா? ஸோ இதுதான் தமிழாக்கம். ஓகேவா? செம்பரியாடு அண்டு அந்த வெள்ளாடு. ஓகேவா? ஸோ இந்த ரெண்டையும் வந்து பார்த்திங்கன்னா எம்பிசி எஸ்சி எஸ்டி ஓகேவா இனத்தை சேர்ந்த உமன்ஸ். ஓகேவா? ஸோ உமன்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா 45 to 60 years. ஓகேவா? 45 to 60 வயசை சேர்ந்த பெண்களுக்கு அந்த பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியின வகுப்பை சேர்ந்த 45 to 60 வயசை சேர்ந்த பெண்களுக்கு அந்த அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தும் வகையில், ஓகேவா, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தும் வகையில், ஓகேவா, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த செம்பரியாடும் வெள்ளாடும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தரக்கூடிய அந்த திட்டத்தின் பேர் தான் இந்த ஜெகன்னா ஜீவா கிராந்தி திட்டம். ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது ஸ்டார்ட் பண்ணவர் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவுடைய சிஎம் திரு ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. Okay, next one is next வந்து பார்த்திங்கன்னா இந்த தேசிய ஆற்றல் பாதுகாப்பு தினம். ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 14. ஓகேவா? ஸோ இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் ஒன்றும் பெருசாக இல்லை. ஓகேவா? அதில் டேட் மட்டும் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? தேசிய ஆற்றல் பாதுகாப்பு தினம். ஓகேவா? இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 14. ஓகேவா? அதனால் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு தீமும் வந்து எதுவும் கொடுக்கல, இந்த டேட்டு மட்டும் பார்த்துக்கோங்க, December 14. Next one. Okay, next question என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்கள். ஒளியை விட வேகமாக பறக்கும் மனிதன் என்ற பெயர் பெற்றவர். ஓகேவா? ஸோ என்று அழைக்கப்படுவர்னு சொன்னாலும் சரி, என்று பெயர் பெற்றவர் யார்? ஓகேவா? ஸோ ஒலி அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா இந்த சவுண்டு. ஓகேவா? அந்த லைட்டுன்னு நினச்சிக்காதீங்க. ஓகேவா? ஸோ லைட் கிடையாது, அது மிகப்பெரிய ஸ்பீடு. ஓகேவா? அதுமாரிலாம் போக முடியாது, இந்த சவுண்டினுடைய ஸ்பீடு. ஓகேவா? ஸோ இந்த ஒலியை விட வேகமாக பறக்கிற யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சக்கியாக்கர். ஓகேவா? ஸோ சக்கியாக்கர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த ஒரு பைலட் இவர். ஓகேவா? அமெரிக்காவை சேர்ந்த ஒரு பைலட்டு. ஓகேவா? ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணியிருக்கிறாருன்னா 360க்கும் மேற்பட்ட விமானங்களை என்ன பண்ணிருக்காருன்னா பறக்க விட்டுருக்கிறாரு. ஓகேவா? ஸோ 360க்கும் மேற்பட்ட விமானங்கள் என்ன பண்ணிருக்கிறாருன்னா இவர் பறக்க விட்டுருக்கிறாரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா 1947 ஸோ அக்டோபர் 14 ஓகேவா? ஸோ பெல் X1, ஓகேவா? பெல் X1 அப்படிங்கிற விமானத்தை என்ன பண்ணிருக்கிறாருன்னா 13,700 மீட்டர் உயரத்தில், ஓகேவா? 13,700 மீட்டர் உயரத்தில் பறக்க விட்டு என்ன பண்ணிருக்கிறாரு, செம்ம ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறார். அப்பயே 1947 அக்டோபர் 14. ஓகேவா? அப்பயே வந்து பார்த்திங்கன்னா பெல் X1 அப்படிங்கிற விமானத்தை என்ன பண்ணிருக்கிறாரு, 13,700 மீட்டர் உயரத்தில் என்ன பண்ணிருக்கிறாரு, பறக்க விட்டு சாதனை பண்ணிருக்கிறாரு. ஸோ 360க்கும் மேற்பட்ட விமானங்களை என்ன பண்ணிருக்கிறாரு, அவர் பறக்க விட்டுருக்கிறாரு. ஸோ அதனால் இவர் என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஒளியை விட வேகமாக பறக்கும் மனிதன் அப்படிங்கிற அந்த பட்டத்தை அவருக்கு கொடுத்துருக்குறாங்க. இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா சக் ஏகர். இவர் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த ஒரு பைலட்டு. ஓகேவா? Next one. Okay, இப்போ நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். ரிசர்வ் வங்கி தானியங்கி ரூபாய் நோட்டு மேலாண்மை மையம். ஓகேவா? இது நல்லா பார்த்துக்கோங்க. தானியங்கி ரூபாய் நோட்டு மேலாண்மை மையம் எங்கே அமைக்க உள்ளது அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தான் தலைநகர் ஜெய்ப்பூரில் தான் வந்து பார்த்திங்கன்னா இதை அமைக்க உள்ளது. ஓகேவா? ஜெய்ப்பூருங்கிறது நல்லா தெரியும் நம்மளுக்கு, ராஜஸ்தானுடைய தலைநகரம். ஓகேவா? ஸோ அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய RBI. ஓகேவா? ஸோ தானியங்கி ரூபாய் நோட்டு மேலாண்மை மையத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ இது என்ன, இது எதுக்கு பயன்படுது அப்படின்னா இந்த தானியங்கி ரூபாய் நோட்டு மேலாண்மை மையம் என்ன பண்ணுறோம்னா ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பேங்கு, ஓகேவா? இது நல்லா இந்த தீமை கேட்டுக்கோங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பேங்க்கிட்ட இருந்தும், ஓகேவா, அந்த பழைய ரூபாய் நோட்டை என்ன பண்ணுவாங்க, அந்த பழைய ரூபாய் நோட்டை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் கலெக்ஷன் பண்ணி அந்த கரன்சிலாம் கலெக்ஷன் பண்ணி அதை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக பிரிப்பாங்க. ஓகேவா? அதாவது நல்ல நோட்டு, ஓகேவா, நல்லா இருக்கிற பழைய நோட்லேயே நல்லா இருக்கிற நோட்டு தனியாகவும், ஓகேவா, ஸோ அழுக்காக இருக்கிற நோட்டு தனியாகவும், ஓகேவா, ஸோ அழுக்காக இருக்கிற நோட்டு தனியாகவும் நல்ல நோட்டு தனியாகவும் என்ன பண்ணுவாங்க, பிரிப்பாங்க. ஓகேவா? அதை பிரித்து இந்த அழுக்காக இருக்கிற நோட்டை என்ன பண்ணிடுவாங்க, இனிமேல் யூசேஜுக்கு வராத அளவுக்கு அதை அழிச்சிருவாங்க. இதை வந்து மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, யூசேஜுக்கு விடுவாங்க. இந்த அழுக்காக இருக்கிற நோட்டை என்ன பண்ணுவாங்க, அவங்க அழிச்சிட்டு இதை வந்து யூசேஜுக்கு விட மாட்டாங்க. இந்த நல்ல நோட்டுங்களை வந்து பார்த்திங்கன்னா யூசேஜுக்கு விடுவாங்க. ஓகேவா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தானியங்கி ரூபாய் நோட்டு மேலாண்மை மையத்தினுடைய வேலை. ஓகேவா? அதேமாரி இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இது வந்து எதுக்கு அப்படின்னா இந்த கரன்சி, ஓகே, நம்ம இந்திய ரூபாயினுடைய மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா யூசேஜ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகிட்டு இருக்குது. ஓகேவா? உலகம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இந்திய ரூபாயினுடைய மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகிட்டு இருக்குது. ஓகேவா? ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா ஹேண்டில் பண்ணுறதுக்கோசரம், ஓகேவா, அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கோசரம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெத்தட் அவங்க வந்து பார்த்திங்கன்னா சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தானியங்கி ரூபாய் நோட்டு மேலாண்மை மையம் என்ன பண்ணியிருக்கிறாங்க, சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? வேறு ஒன்றும் கிடையாது. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2001லேருந்து, ஓகேவா, ஸோ 2019 வரலும் இது வரலும் எவ்வளோ இருந்துச்சு அதனோட அது மாதிரி 3 மடங்கு வந்து பார்த்திங்கன்னா கரன்சி வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. யூஸு, ஓகேவா, மக்கள் வந்து பார்த்திங்கன்னா 3 மடங்கு கரன்சி என்ன பண்ணிட்டாங்கன்னா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதிக அளவில் பயன்பாடு வந்திருக்குது. ஓகேவா? ஸோ அதுக்காக இந்த மெத்தட் என்ன பண்ணிருக்கிறாங்க, கொண்டு வந்திருக்கிறாங்க. ஓகேவா? The next one is, ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொல்கத்தா GSSC கப்பல் கட்டும், ஓகேவா? GSSC கப்பல் கட்டும் தளத்தில் தயாரிக்கப்பட்ட முதல் போர்க்கப்பல் எது? ஓகேவா? ஸோ கொல்கத்தாவில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த GSSC கப்பல் கட்டும் தளம் இருக்குது. ஓகேவா? ஓகேவா? இது ஒன்றும் வேறு ஒன்றும் கிடையாது, கார்டின் ரீச். ஓகேவா? ஸோ கார்டன் ரீச். ஓகேவா? ஸோ கார்டன் கொல்கத்தாவில் இதே பொறுத்துக்கு டைப்பில் கேட்பான். ஓகேவா? ஸோ கார்டன் ரீச். ஓகேவா? ஸோ கார்டன் ரீச் கப்பல் கட்டும் தளம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொல்கத்தாவில் இருக்குது. ஓகேவா? இந்த கொல்கத்தா, இந்த கார்டன் ரீச்சு கொல்கத்தா அப்படிங்கிற இந்த கப்பல் கட்டும் தளத்தில் வந்து பார்த்திங்கன்னா முதல் போர் கப்பல் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்திருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் இறக்கிட்டாங்க, இறக்கி பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. அது என்னென்னு பார்த்திங்கன்னா இந்த ஹிம்கிரி. ஓகேவா? ஹிம்கிரி, ஓகேவா? ஹிம்கிரி அப்படிங்கிற அந்த நவீன போர்க்கப்பல் தான் இப்போ பயன்பாட்டுக்கு வந்திருக்குது. ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா 17A அப்படிங்கிற திட்டத்தில் ஒரு திட்டம் இருக்குது. ஓகேவா? 17A அப்படிங்கிற ஒரு திட்டம். அந்த திட்டத்தின் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா 7 நவீன போர்க்கப்பல்களை, அதாவது மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலம். ஓகேவா? ஸோ இந்தியாவில் தயாரிப்போம். ஓகேவா? அதான் மேக் இன் இந்தியா திட்டம். அந்த மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலம் கீழே இந்த 17A திட்டத்தின் கீழே 7 நவீன போர்க்கப்பல்களை உருவாக்கி நம்ம இந்திய கடற்படைக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் பிளானு. அந்த 7 வந்து பார்த்திங்கன்னா 4+3ன்னு பிரித்து இந்த 4 வந்து பார்த்திங்கன்னா மும்பை. ஓகேவா? ஸோ மும்பையில் இருக்கக்கூடிய கப்பல் கட்டும் தளம் வந்து பார்த்திங்கன்னா மசகான். ஓகேவா? ஸோ மசகான் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதெல்லாம் பொறுத்துக்கு டைப்பில் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ மும்பையில் இருக்கக்கூடிய கப்பல் கட்டும் தளம் வந்து பார்த்திங்கன்னா மசகான். ஓகேவா? அந்த மசகான் கப்பல் கட்டும் தளத்துக்கு 4 கப்பல் செய்யும், ரைட் செய்யும். இந்த 3 வந்து பார்த்திங்கன்னா கொல்கட்டா. ஓகேவா? ஸோ கொல்கட்டாவில் இருக்கக்கூடிய இந்த கார்டன் ரீச். ஓகேவா? ஸோ கார்டன் ரீச் கப்பல் கட்டும் தளம், கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய கப்பல் கட்டும் தளம் என்ன பேருனா கார்டன் ரீச். அந்த கார்டன் ரீச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 நவீன போர்க்கப்பல்களை உருவாக்கவும், இந்த மீதி 4 வந்து பார்த்திங்கன்னா மும்பையில் இருக்கக்கூடிய மசகான் கப்பல் கட்டும் தளத்துக்கும் கொடுத்து மொத்தம் எத்தனை ஆச்சு? 7 ஆச்சு. ஸோ உற்பத்தி செய்கிறதுக்கு கொடுத்துருந்தாங்க. அதில் கொல்கத்தாவுக்கு 3 கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா? அந்த 3ல் முதல் நவீன போர்க்கப்பல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. அந்த போர்க்கப்பல் பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா கிம்ஹிரி. ஓகேவா? ஹிம்கிரி. ஓகே, இன்னும் 6 வர இருக்கிறது. ஓகேவா? Okay, next one பாருங்கள். யார் பேரில் யுனெஸ்கோ சர்வதேச விருது அறிமுகம்? ஓகேவா? ஓகேவா? ஸோ இன்டர்நேஷ்னல், அதாவது யுனெஸ்கோ இன்டர்நேஷ்னல் அவார்டு வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பங்கபந்து ஷேக் முஜிப் ரஹ்மான். ஓகேவா? ஸோ ரஹ்மான் ஃபுல் பேர் பங்கபந்து ஷேக் முஜிப் ரஹ்மான் அப்படிங்கிற ஒரு பேரில் தான் வந்து பார்த்திங்கன்னா யுனெஸ்கோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிய அவார்டு வந்து பார்த்திங்கன்னா அறிமுகப்படுத்திருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா யுனெஸ்கோ சர்வதேச விருது. ஓகேவா? சரி, இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது எப்போ ஃபஸ்ட்டு கொடுக்க போகிறாங்க அப்படின்னா 2021 நவம்பர் மாதம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை கொடுக்க போகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 2 இயர்ஸ் ஒன்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்க. வருஷம் வருஷம் கிடையாது, இது வந்து பார்த்திங்கன்னா 2 இயர்ஸ் ஒன்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் இன்ட்ரோ பண்ணுறாங்க. ஸோ இம்பார்ட்டன்ட், அதை நல்லா பார்த்துக்கோங்க. 2021 நவம்பரில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுக்க போகிறாங்க. ஸோ 2 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கொடுக்க போகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பங்கபந்து ஷேக் முஜிப் ரஹ்மான் அப்படிங்கிற ஒரு பேரில் தான் என்ன பண்ண போகிறாங்க, இதை கொடுக்க போகிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தை இன்க்ரீஸ் பண்ணுறது. ஓகேவா? ஸோ பொருளாதாரத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக போராடுறாங்க, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணுறாங்க பார்த்தியா. ஸோ அவங்களுக்காக கொடுக்கப்படக்கூடிய இந்த அவார்டு தான் இது. ஓகேவா? ஸோ அதை தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த யுனெஸ்கோ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்குது. ஓகேவா? வேறு ஒன்றும் கிடையாது. Okay, the next one is இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த 2021ஆம் ஆண்டை வந்து பார்த்திங்கன்னா யுனெஸ்கோ என்ன ஆண்டாக அறிவிச்சிருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ இதெல்லாம் கேட்கக்கூடிய கொஸ்டின். இதில் வந்து நீடித்த பொருளாதார வளர்ச்சிக்கான ஆக்கப்பூர்வ பொருளாதார ஆண்டு, ஓகேவா, அப்படின்னு இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ ஆக்கப்பூர்வ பொருளாதார ஆண்டு, நீடித்த பொருளாதார வளர்ச்சிக்கான ஆக்கப்பூர்வ பொருளாதார ஆண்டாக தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க இந்த 2021 வந்து பார்த்திங்கன்னா யுனெஸ்கோ என்ன பண்ணிருக்கிறாங்க, அறிவிச்சிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ பொருளாதாரத்தை நல்லா நிறைவடைய பாடுபடக்கூடிய அந்த இண்டஸ்ட்ரீஸ், அந்த என்டர்பிரனர்ஸுக்கு கொடுக்கக்கூடிய அவார்டு தான் அந்த என்னது யுனெஸ்கோ சர்வதேச விருதுன்னு நான் சொல்லும்போதே சொன்னேன். ஓகேவா? ஸோ அதன்படியே தான் வந்து பார்த்திங்கன்னா 2020 யுனெஸ்கோ அறிவிச்சிருக்குது. ஓகேவா? நீடித்த பொருளாதார வளர்ச்சிக்கான ஆக்கப்பூர்வ ஆண்டாக என்ன பண்ணிருக்குது, அறிவிச்சிருக்குது. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 3 நாளுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் என்ன பண்ணிட்டோம், பார்த்துட்டோம். ஓகேவா? நல்லா பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay friends, thank you.